வீட்டில் எந்த இடங்களில் தீபம் ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். தீப வழிபாடு என்பது நம் கலாச்சாரத்துடன் கலந்தது. நாம் வசிக்கும் வீட்டில் தினமும் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தை நமஸ்காரம் செய்தால் தீய சக்திகள் யாவும் விலகி வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். மேலும் வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதால் சுபம், ஆரோக்கியம், நன்மை, தனவரவு அதிகரித்தல், நல்ல புத்தி ஆகியவை பெருகும். தீபங்களுக்கென்று ஒரு வழிபாடு பின்பற்றப்பட்டு வருகிறது. அதாவது தமிழ் மாதத்தில் தீபத்தை சிறப்பிக்கும் மாதம் திருக்கார்த்திகை மாதம். இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் இல்லத்தில் திருவிளக்கேற்றி வழிபடுவது மிகவும் விசேஷம். தீபம் ஏற்ற வேண்டிய இடங்களும் விளக்குகளும். கோலமிடப்பட்ட வாசலில் 5 விளக்குகள், திண்ணைகளில் 4 விளக்குகள், மாடக்குழிகளில் 2 விளக்குகள், நிலைப்படியில் 2 விளக்குகள், நடைகளில் 2 விளக்குகள், முற்றத்தில் 4 விளக்குகள். பூஜை அறையில் 2 கார்த்திகை விளக்குகள் ஏற்றி வைத்து வணங்கினால் சர்வ மங்களங்கள் உண்டாகும். சமையல் அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து வணங்கினால் அன்னதோஷம் ஏற்படாது. தோட்டம் முதலான வெளிப்பகுதிகளில் யமனை வேண்டி தீபம் ஏற்ற வேண்டும். இதனால் மரண பயம் நீங்கும், ஆயுள் விருத்தி உண்டாகும். தீபத்தில் மகாலட்சுமி வசிப்பதால் தீபம் ஏற்றியதும் தீபலட்சுமியே நமோ நம என்று கூறி வணங்குவது அவசியம். தீபங்களில் பல வகைகள் உண்டு. அவை என்னென்ன என்பதை இந்த காணொலியில் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். சித்திர தீபம். வீட்டின் தரையில் வண்ணப் பொடிகளால் சித்திர கோலமிட்டு அதன் மீது ஏற்றப்படும் தீபம் சித்திர தீபம். மாலா தீபம். அடுக்கடுக்கான தீபத்தட்டுகளில் ஏற்றப்படும் தீபம் மாலா தீபம். ஆகாச தீபம். வீட்டின் வெளிப்புறத்தில் உயர்ந்த பகுதியில் ஏற்றி வைக்கப்படும் தீபம் ஆகாச தீபம். கார்த்திகை மாதம் சதுர்த்தி திதி நாளில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் யம பயம் நீங்கும். ஜலதீபம். தீபத்தை ஏற்றி நதிநீரில் மிதக்கவிடப்படும் தீபத்திற்கு ஜலதீபம் என்று பெயர்.
படகு தீபம். கங்கை நதியில் மாலை வேளையில் வாழை மட்டையின் மீது தீபம் ஏற்றி வைத்தும் படகு வடிவங்களில் தீபங்கள் ஏற்றி வைத்தும் கங்கையில் மிதக்க விடுவதற்கு பெயர் படகு தீபம். சர்வ தீபம். வீட்டின் அனைத்து பாகங்களிலும் வரிசையாக ஏற்றி வைக்கப்படுபவை சர்வ தீபம். மோட்ச தீபம். முன்னோர் நற்கதி அடையும் பொருட்டு கோயில் கோபுரங்களின் மீது ஏற்றி வைக்கப்படும் தீபம் மோட்ச தீபம். சர்வாலய தீபம். கார்த்திகை மாதம் பௌர்ணமியன்று மாலை வேளையில் சிவன் கோயில்களில் ஏற்றப்படுவது சர்வாலய தீபம். அகண்ட தீபம். மலையுச்சியில் பெரிய கொப்பரையில் ஏற்றப்படுவது அகண்ட தீபம். லட்ச தீபம். 1,00,000 விளக்குகளால் கோவிலை அலங்கரிப்பது லட்ச தீபம். மாவிளக்கு தீபம். அரிசி மாவில் வெல்லம் போட்டு இளநீர் விட்டு பிசைந்து உருண்டையாக்கி நடுவில் குழித்து நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுவது மாவிளக்கு தீபம். கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.